நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். அதாவது சுடருக்கும் சுப்பிரமணிக்கும் வந்து உண்மை வந்து தெரிஞ்சு போச்சு. இந்து தான் அவங்களோட அக்கா, அவங்களோட மக அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம சுடரோட கையில் இருக்கிற லெட்டரை வந்து எழில் வந்து வேகமாக பிடுங்குறாங்க. எதுக்கு சார் இந்த லெட்டரை பிடுங்குறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனையும், இது என்னோட பர்சனல், இதெல்லாம் நீ படிக்கக்கூடாது, படிக்கலையே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை சார், அதுக்குள்ளே தான் நீங்கள் பிடுங்கிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி சொன்னவொடனே, சரி இனிமேலும் இந்த இதை வந்து நீ படிக்கக்கூடாது சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. சார் நானே அந்த இதை எடுத்து படிக்கணும்னு நினைக்கல, அந்த பேப்பர் வந்து கீழே விழுந்து கிடந்தது, அதான் எடுத்து ஓப்பன் பண்ணலான்னு பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சாரி சுடர், தெரியாமல் வந்து உன்னை திட்டிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி சுடர் நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரை கொண்டு போய் ஒரு ட்ராயருக்குள்ளே வந்து வச்சுட்டு வந்துடுறாங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம சுப்பிரமணி இருக்கார்ல, அவர் பாட்டில் சோஃபாவில் உட்காந்துட்டு ரொம்ப டல்லாக இருக்கார். அவங்களுக்கு வந்து கனகவல்லி அம்மா வந்து டீ போட்டு கொண்டு வந்து கொடுக்காங்க. இந்தாங்க சம்மந்தி டீ சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவர் வந்து அதை கவனிக்காத மாதிரியே இருக்காங்க. என்ன சம்மந்தி எதையும் கவனிக்கலையா, டீ சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஐயோ சம்மந்தி சாரி சம்மந்தி, நான் வந்து என்னோடய பொண்ணை நினச்சா யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், அதான் இப்படி இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் சுடர் வந்து மாடியிலேருந்து கீழே இறங்கி வராங்க. என்ன சம்மந்தி என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கனகவல்லி கேட்காங்க. அதுக்கு வந்து சொல்கிறாங்க, இல்லை ஒவ்வொரு டைமும் என்னோடய பொண்ணை பற்றி டீட்டெயில் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கூப்பிடுவாங்க, நானும் போவேன், ஒரு ஆசையோடு தான் போவேன். பார்த்தா அங்கே பார்த்தா என் பொண்ணை பற்றி டீட்டெயில் எதுவுமே கிடைக்காது, ஏமாற்றத்தோடு தான் திருப்பி வருவேன். இந்த வட்டம் பார்த்துக்கிட்டோம்னா அதே ஏமாற்றம் தான். எனக்கு என்னமோ வந்து என் பொண்ணை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி என் உயிர் பிரிஞ்சிருமோன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சம்மந்தி அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது, எதுக்கு இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்களை சுற்றி நாங்கள் இருக்கும்போது அப்படியெல்லாம் ஆக விட்டுருவோமா, அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம கனகவல்லி அம்மா வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் சுடர் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இல்லை என்ன இருந்தாலும் வந்து என் பொண்ணை பார்க்கணுன்ட்டு இந்த ஆசையாக வந்து இந்த உயிரை வந்து கையில் பிடிச்சி வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சம்மந்தி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, என்ன இருந்தாலும் நீங்களும் இந்தும் ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்காரு. அதுக்கு வந்து சொல்கிறாங்க, அவளும் இங்கே இருக்கிற வரைக்கும் என்னைக்காவது ஒரு நாள் என்னோடய குடும்பத்தை பார்த்துருவேன், பேசிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் ஆசையோடு தான் இருந்தா. கடைசி வரைக்கும் அவளோட ஆசையும் நிறைவேறாமல் போயிடுச்சு, அவளும் இறந்தும் போயிட்டா. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக வந்து உங்கள் பொண்ணு வந்து உங்களுக்கு கிடைப்பா அப்படின்னு சொல்லிட்டு கனகவல்லி அம்மா வந்து சொல்கிறாங்க. விறுவிறுன்னு இது சுடர் கேட்டு விறுவிறுன்னு வேகமாக மாடிக்கு போகிறாங்க. மாடியில் போய் உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ வந்து இந்து அக்காக்கும் நம்மளோட அக்காக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குது போலயே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துக்கு தான் அஞ்சலி வராங்க. அஞ்சலி வந்தோடனே என்ன சொல்கிறம்மா கவலையோடு இருக்கீங்க, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை அஞ்சலி, நான் வந்து எங்கள் அக்காவை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்களுக்கு அக்காவெல்லாம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, இருக்காவா, எனக்கு ஒரு அக்கா இருக்குது, ஆனால் அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரில, சின்ன வயசுலேருந்து ஆசிரமத்தில் தான் அவங்க வந்து வளர்ந்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்கள் அம்மாவும் ஆசிரமத்திலாம் வளர்ந்தாங்க, எங்கள் டாடி சொல்லுவார். அது மட்டும் இல்லாமல் எங்கள் டாடி வந்து எங்கள் அம்மாவை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பார். கையில் ஒரு புடவையை வச்சுக்கிட்டு அதை வந்து ரொம்ப வச்சு ஃபீல் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது கையில் ஒரு புடவையா, எங்கே அந்த புடவை எடுத்துகிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. போய் விறுவிறுன்னு வந்து அஞ்சலி வந்து அந்த புடவை எடுத்துகிட்டு வந்து வந்து கொடுக்காங்க. இந்த புடவைக்கும் நம்ம அக்காவுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்போ போய் அந்த லெட்டர் எடுத்து படித்தோம்னா நமக்கு வந்து முக்கால்வாசி பிரச்சனை வந்து தீர்ந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு போய் லெட்டரை தேடுறாங்க. தேடி அந்த லெட்டரை எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்காங்க. அதில் பார்த்தா சுப்பிரமணி, அதுக்கடுத்து சுடர்விழி அப்படி அவங்களோட அட்ரஸ் எல்லாம் போட்டு அந்த இந்து அவங்க எழுதியிருப்பாங்கள்ல அந்த லெட்டரெல்லாம் இருக்குது. என்ன நம்மளோட அட்ரஸை போட்டு லெட்ரு இருக்குது, இது எதுக்கு இவங்க வாங்கி வச்சுருக்காங்க? அது மட்டும் இல்லாமல் இந்த புடவை வந்து சின்ன வயசில் அந்த குழந்தை பொத்தி இருந்த பொம்மைன்னு புடவைன்னு சொல்கிறாங்க. இதை கொண்டு போய் அப்பாட்ட கேட்போம், அப்பாவுக்கு தெரியும் நம்ம அக்கா உடம்புல சுற்றி இருந்த புடவை இந்த புடவையா வேறு புடவையான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த புடவையை எடுத்துகிட்டு ஒரு விருந்து சுப்பிரமணி கிட்ட போகிறாங்க. அந்த புடவையை வந்து நீட்டுறாங்க. என்னம்மா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்காங்க. அப்பா இந்த புடவையை பார்த்துட்டு கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்கள், இந்த புடவையை வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்காங்க. அவர் கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்காரு. யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்கிறாரு, ஆமாம்மா இந்த புடவை வந்து உங்கள் அக்காவை வந்து நான் தூக்கி கொடுக்கும்போது இந்த புடவை தான் வச்சு சுற்றி இருந்தா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து சுடருக்கு வந்து உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சு. ஏம்மா என்னாச்சு, ஏன் இந்த புடவை எப்படி உன்னோட கை கிடச்சது அப்படிங்கிற மாதிரி வந்து சுப்பிரமணி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பா இப்போதைக்கு எதுவுமே கேட்காதீங்க, எழில் சார் வரட்டும், அவர்கிட்ட வந்து சில கேள்விகள்லாம் நான் கேட்க வேண்டியிருக்கு, கேட்டு முடித்தோடனே நீங்கள் என்கிட்ட கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து எழில் வந்து வீட்டுக்குள்ளே வராரு. வந்தவொடனே சார் நில்லுங்க சார், உங்ககிட்ட ஒரு உண்மையை கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லுங்கள் சுடர் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கையில் இருந்து லெட்டரை கொடுக்காங்க. இந்த லெட்ரு வந்து உங்கள் கைக்கு எப்படி சார் கிடச்சது? இந்த லெட்ரு வந்து எங்கள் அக்காவை பற்றின லெட்ரு, அது எப்படி உங்கள் கைக்கு கிடச்சது? இந்த புடவையை பாருங்கள், இந்த புடவையை வந்து எங்கள் அக்கா வந்து ஆசிரமத்துக்கு கொடுத்து விடும்போது இந்த புடவை தான் சுற்றி கொடுத்து விட்ருக்காங்க. இந்த புடவை வந்து உங்கள் கைக்கு எப்படி கிடச்சது? எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது, எங்கள் அக்கா தான் உங்கள் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதில் நீங்கள் தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எழில் வந்து ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருக்கார். அந்த இடத்துக்கு வந்து எல்லாருமே வந்துடுறாங்க. சொல்லுங்கள் சார், இந்த உண்மையை நீங்கள் நான் இந்த கேட்கணும்னு சொல்லிட்டு இவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் சொல்கிற உண்மையில தான் எங்கள் அக்காவோட வாழ்க்கை எல்லாமே அடங்கியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ நினைக்கிறதெல்லாம் உண்மைதான் சுடர், நான் அவங்ககிட்ட வந்து ஒரு உண்மையை வந்து மறைச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சார் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இந்து வந்து வேறு யாரும் இல்லை, உங்கள் அக்கா தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாத்துக்குமே பயங்கரமான ஷாக்கு. அதோடு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.